பலரும் அறிந்து கொள்ள வேண்டுமென்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் பாதுகாக்கப்பட்டு வந்த அரிய மந்திரமான குட்டி சாத்தான் வசிய மந்திரத்தையும் வழிமுறைகளையும் வெளியிடுகின்றேன். வெள்ளிக்கிழமை இரவு 3 மணிக்கு எழுந்து குளம் அல்லது நதியில் ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் முடிந்து இடுப்பளவு தண்ணீரில் நின்று கொண்டு கீழ்காணும் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். 48 நாட்கள் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். இம்மந்திரத்தை ஜெபிப்பவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டுமே சாப்பிட வேண்டும். அதுவும் தாமாகவே சமைத்து சாப்பிட வேண்டும். யாருடனும் பேசுவதோ தாம்பத்திய உறவுகளோ கூடாது. தென்னை ஓலையில் பச்சையாய் கிடுகு முடைந்து அதில் தான் படுத்துறங்க வேண்டும். குட்டி சாத்தான் வசிய மூலமந்திரமோம் குட்டி சாத்தா பகவதி சேவியா ஸ்ரீம் ரீம் வயனமசி சாத்தா வாவா உன் ஆணை என் ஆணை உன்னையும் என்னையும் படைத்த பிரம்மாவின் ஆணை சக்தி ஆணை சங்கரன் ஆணை வா உம் படு சுவாஹாயு. இதை தினமும் 1008 முறை என 48 நாட்கள் ஜெபிக்க வேண்டும். குட்டி சாத்தான் உங்களை தேடி வந்துவிட்டார். மேலே சொன்னதை முறைப்படி செய்திருந்தால் 48வது நாள் ஒரு சிறு மனித ரூபம் விபூதி பையும் பிரம்பும் கொண்டு வரும். உங்கள் கண்களுக்கு நன்றாகவே புலப்படும். அந்த சிறு மனித ரூபம் வந்து நீங்கள் பூஜை செய்யும் குளத்தின் ஓரமாய் தன் விபூதி பையையும் பிரம்பையும் வைத்துவிட்டு முழங்கால் ஆழ ஜலத்தில் இறங்கி ஸ்நானம் செய்வது போல் இறங்கும். அந்த சமயத்தில் பயப்படாமல் சீக்கிரம் மேற்படி சென்று பையையும் பிரம்பையும் எடுத்துக்கொண்டு இடுப்பளவு தண்ணீரில் போய் நின்று கொண்டால் இக்குட்டி சாத்தான் அவ்வளவு சலத்தில் இறங்காமல் விபூதி பையையும் பிரம்பையும் கொடுவென்று கேட்கும். அப்போது நீங்கள் நான் நினைக்கும் போதெல்லாம் வந்து நான் வேண்டுங்காரியங்களை தடையின்றி செய்வதாக சிவன் மீது ஆணையிட்டுக் கொடு என்று சொல்ல வேண்டும். அது ஆணையிட்டுக் கொடுத்த பின் விபூதி பையையும் பிரம்பையும் கொடுத்து விடவும். பின்னர் இது நம்முடனே இருக்கும். இக்குட்டி சாத்தான் மந்திர சித்தி பெற்றவரின் கண்ணுக்கு மட்டுமே தெரியும், மற்றவர்க்கு தெரியாது. குறிப்பு: தாம் எதை சாப்பிட்டாலும் தனக்கு பின்புறம் உள்ள சாத்தானுக்கு காட்டிவிட்டுத்தான் சாப்பிட வேண்டும். அப்படி செய்யாதவரை குட்டி சாத்தான் என்ன செய்யும் என்பது சொல்ல முடியாத ஒன்று. ஆனால் அவர் தங்களுடன் இருக்கும் வரை இதை கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். இந்த முறையை விடவும் எளிமையான முறைகளும் உள்ளது. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளவும். சிவஜோதி பீடம்.